Vadduvakal பகுதியில் இனந்தெரியாதோரால் இன்று அதிகாலை வீடு ஒன்றுக்கு தீ வைக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. mullaitivu vadduvakal பகுதியில் தனிமையில் வசித்து வந்த முதியவர் ஒருவரின் வீட்டுக்கே இவ்வாறு விசமிகளால் தீ வைக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 2 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் வந்து இனந்தெரியாத ஒருவர் மதிலால் ஏறி மின்சாரத்தினை துண்டித்து வீட்டுக்கு பெட்ரோல் கொண்டு வீசி தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் வீட்டுக்குள் தூங்கிக் கொண்டிருந்த வீட்டின் உரிமையாளர் தீப்பற்றியதனை கண்டு வீட்டுக்கு வெளியே வந்து உறவினர்களின் உதவியுடன் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். இனந்தெரியாத விசமிகள் வைத்த தீயில் வீட்டின் முன்பகுதி எரிந்ததுடன் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் எரிந்து நாசமாகியுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை mullaitivu போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.